மதிப்புக்குரிய விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நிலக்கடலை, அதாவது மல்லாட்டை பயிரில் வந்து விதை முதல் அறுவடை வரை என்னென்ன செய்யணும் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். இது வந்து முக்கியமான சமயம். ஜனவரி பிப்ரவரி மாதத்தில் பார்த்தீங்கன்னா விழுப்புரம் அதோட சரௌண்டிங் கடலூர் பகுதியில் வந்து நிலக்கடலை வந்து பயிர் பண்ண ஆரம்பிச்சிருப்பாங்க. அதில் வந்து மிக முக்கியமானது வந்து விதை நேர்த்தி செய்யணும். ஏன்னா வந்து அழுக ஆரம்பிச்சிடும், முளைச்சி வரும்போதே வந்து அழுக ஆரம்பிச்சிடும். அடுத்து உர மேலாண்மை, இது ரெண்டும் முக்கியம். இதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பாக நம்மளோட சேனல் பேர் வேளாண்பீடியா. அதில் நிறைய விவசாய நண்பர்கள் பார்க்குறீங்க, அதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் உங்களுக்கு விருப்பப்பட்டீங்கன்னா ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்கலாம். அப்படி ஜாயின் பண்ணும்போது உங்களுக்கு தேவையான தகவல்களை வந்து உடனே உடனே வந்து நீங்கள் பெற முடியும். ஓகேங்களா? இப்போ அடுத்து என்னென்னு பார்ப்போம். இப்போ விதை நேர்த்தி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம்னு சொல்லிட்டார் இல்லையா? ஏன்னா முளைப்பு திறன் வர்றதுக்கு வந்து விதையை நேர்த்தி செஞ்சால் தான் நீங்கள் நல்லா முளைப்பு திறன் வரும். சீட் ஜெர்மினேஷன்பாங்க. ஸோ முளைப்பு திறன் வந்து வராட்டினா வந்து உங்களுக்கு என்னென்னா முளைச்சி வரும்போதே அப்படியே கருகி வரும், கருகி வரும். நம்ம வந்து ஒரு 100 இது போட்டோம்னா 60 தான் முளைக்கும். இந்த மாதிரி முளைப்பு திறன் வந்து கம்மியாக வரும். அதனால் வந்து விதையை வந்து நேர்த்தி செய்யணும். விதை எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு வந்து 45ல இருந்து 50 கிலோ வந்து ஒரு ஏக்கருக்கு விதை தேவைப்படும். விதை நேர்த்தி வந்து இரண்டு வகையில் பண்ணலாம். ஒன்று வந்து இயற்கை முறையில் பண்ணணும், ஆர்கானிக்காக பண்ணணும் அப்படின்னா ட்ரைகோடர்மா ப்ளஸ் சூடோமோனாஸ் அப்படின்னு இருக்குங்க. இந்த ரெண்டையும் வந்து சஞ்சீவினி அப்படின்ற பேரில் வந்து கிடைக்கிது. சஞ்சீவினி அப்படின்னு நிர்மல் கம்பெனியில் கிடைக்குங்க. அதை வாங்கி 2 கிராம் ஒரு கிலோவுக்கு நீங்கள் விதை நேர்த்தி செய்யலாம். மீதியை வந்து தொழு உரத்தோட கலந்து நீங்கள் போட்டுக்கலாம். ஒரு கிலோ வாங்கினீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 2 கிலோ வாங்கினீங்கன்னா இதில் ஒரு 100 கிராம் 100 கிராம் எடுத்து விதை நேர்த்தி செய்து மீதியை தொழு உரத்தோட கலந்து ஃபுல்லாக வந்து நீங்கள் வந்து இது விதைச்சிக்கலாம். அப்படி இல்லை கெமிக்கல் முறையில் பண்ண போகிறீங்க அப்படின்னா வந்து கார்பன்டசிம் மேங்கோசப் கலந்தது, கார்பன்டசிம் ப்ளஸ் மேங்கோஜப் 25% 50%ங்க WS ஃபார்முலேஷனில் கிடைக்கும். இது வந்து ஸ்பிரிண்ட் அப்படின்ற பேரில் வந்து இண்டோஃபில் கம்பெனியில் இருக்குங்க. இது வந்து வெட்டபிள் சல்ஃபர். இது எப்படி விதை நேர்த்தி நம்ம எப்படி செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெரிய பாலித்தீன் கவரை பிரிச்சுக்கோங்க. அதில் வந்து நம்ம விதையெல்லாம் தூவிடணுங்க. விதையெல்லாம் தூவிட்டு நீங்கள் கார்பன்டசிம் மேங்கோசப்போ அப்படி இல்லைன்னா ஸ்ப்ரிண்ட்டோ எதையோ போட்டு நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணணும். இப்போ எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணும்போது அங்கிட்டு இங்கிட்டு சாக்கை வச்சு மிக்ஸ் பண்ணும்போது நல்லா மிக்ஸ் ஆயிரும். கெமிக்கல் போட்டிங்கன்னா நல்லா ப்ளூ கலரில் மாறிடுங்க. ஸோ அந்த மாதிரி மாறிடுச்சுன்னா விதை நேர்த்தி செய்யலாம். முக்கியமாக வந்து விதை நேர்த்தி முக்கியங்க. கெமிக்கலை விட இயற்கை முறையில் நீங்கள் வந்து விதை நேர்த்தி செஞ்சீங்கன்னா இது வந்து மண்ணுலையும் போய் பரவி மண்ணில் உள்ள பூஞ்சானத்தையும் உங்களை கொல்றதுக்கு மிக முக்கியமான வசதியாகும். ஏன்னா இந்த வந்து பூஞ்சானம் பார்த்தீங்கன்னா அழுகல் கருகல் வர பூஞ்சானம் வந்து ஒன்று விதை மூலமாக பரவும், இன்னொன்று வந்து மண்ணின் மூலமாக பரவும். அதனால் நீங்கள் விதை நேர்த்தி செஞ்சு போட்டுட்டீங்கன்னா சஞ்சீவினியை எடுத்து ட்ரைகோடர்மா சூடோமோனாஸ் மூலியமாக கலந்து போட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து எந்த விதமான ஒரு 30 நாள் வரைக்கும் வரக்கூடிய அழுகல் கருகல் பிரச்சனைகள் வந்து சுத்தமாக இருக்காதுங்க. ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியம் விதை நேர்த்தி. விதை நேர்த்தி செய்யாமல் போட்டிங்கன்னா உங்களுக்கு பின்னாடி வந்து நிறைய மருந்தடிக்க வேண்டியதாக இருக்கும். அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு ரிசல்ட் இருக்காதுங்க. அதனால் கட்டாயமாக வந்து விதை நேர்த்தி செய்து போடுங்க. அதுக்கடுத்து உர மேலாண்மை. உர மேலாண்மை வந்து மிக முக்கியம். உர மேலாண்மை வந்து ஃபஸ்ட்டு வந்து தொழு உரம் போட்டுருங்க. கட்டாயமாக தொழு உரம் வந்து 5 டன்னு வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து போட்டுருங்க. அதோடு நம்ம சொன்ன மாதிரி 2 கிலோ சஞ்சீவினின்ற பேரில் கிடைக்குங்க. இது Trichoderma viride plus Pseudomonas fluorescens, இது ரெண்டும் தனித்தனியாக ஒரு ஒரு கிலோ வாங்கிக்கோங்க. ஒரு ஒரு கிலோ வாங்கி வந்து நீங்கள் தொழு உரத்தில் கலந்து நீங்கள் விசிறி விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு முதல்ல வரக்கூடிய நோய்கள் வந்து வராமல் பாதுகாத்துக்கலாம். அதுக்கடுத்து வந்து செயற்கை உரங்கள் என்ன போடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முக்கியமாக வந்து தலைச்சத்துக்கு வந்து யூரியா போடணுங்க. அடி உரமாக urea 15 kilo, single super phosphate வந்து ஒரு மூடை, ஜிப்சம் ஒரு மூடை. இது மூணுமே வந்து அடி உரத்துக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஏன்னா இந்த அடி உரம் போடும்போது யூரியா வந்து பயிரோட வளர்ச்சிக்கு உதவுது. சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் வந்து வேர் வளர்ச்சிக்கும் பயிர் வளர்ச்சிக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இது மக்னீசியம் வந்து மண்ணில் வந்து ஜிப்சம் வந்து மண்ணில் வந்து பொலபொலப்பு தன்மையை ஏற்படுத்தி கொடுக்குது. அதெல்லாம் வந்து கால்சியம் ப்ளஸ் சல்ஃபர் இதில் இருக்கிறனால வந்து உங்களுக்கு கந்தகச்சத்து வந்து பொதுவாக வந்து எண்ணெய் வித்து பயிருக்கு வந்து மிக மிக முக்கியமானது. அதனால் வந்து அடி உரம் போடும்போது இந்த யூரியா, எஸ்எஸ்பி, ஜிப்சம் இது கட்டாயமாக போட்டுறணுங்க. போட்டால் தான் உங்களுக்கு வந்து பயிர் முளைச்சி வந்து முதல் வந்து 20லேருந்து ஒரு 30 நாளுகளுக்கு வந்து பயிரோட வளர்ச்சி வந்து ரொம்ப சிறந்ததாக இருக்கும். அதனால் வந்து மறந்துடாமல் வந்து ஜிப்சம் போட்டுடணுங்க. ஓகேங்களா? அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து 30லேருந்து 45 நாள், 30லேருந்து 40 நாள் பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து உரம் கொடுக்கணும். இது எப்போனா முதல் களை எடுப்போம் பார்த்தீங்களா? முதல் களை எடுக்கும்போது நம்ம உரம் போட்டு களை கொத்துனோம்னா பயிர் சடசடன்னு ஓடி வரும். வேர் அப்போ தான் உள்ளே இறங்கி நம்ம பூ இருக்கு இல்லையா, பூ உள்ளே இறங்கி வேருக்குள்ளே போகுங்க, மண்ணுக்குள்ளே போகும். இந்த சமயம் வந்து மிக மிக முக்கியமான சமயம். இதுதான் வந்து ஃப்ளவரிங் அண்டு பாடு டெவலப்மெண்ட் அப்படிம்பாங்க. ஸோ பூ வந்து உள்ளே இறங்கி காயாக மாறக்கூடிய சமயம். இதில் வந்து நம்ம உரம் வைக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுவும் வந்து அதிகப்படியாக வந்து இதில் எப்போ வைக்கணும்னா 100 கிலோ வரைக்கும் ஜிப்சம் வைக்கலாம். ஏன்னா ஜிப்சம் தான் வந்து மண்ணை பொலபொல ஆக்கி இந்த ரூட்டை வந்து உள்ளே இறக்கி மண்ணுக்குள்ளே போக வைக்கும். பூ வந்து வெளியில் இருக்குங்க, அந்த பூவிலேருந்து ரூட்டு போய் உள்ளே போய் அந்த கடலையாக உருவாக்குறதுக்கு வந்து மண்ணை வந்து பொலபொலப்பு தன்மை ஆக்கணும். அதுக்காக 100 கிலோ ஜிப்சம் வந்து கட்டாயமாக போடணும். அதுக்கடுத்து அரை மூட்டை வந்து யூரியாங்க.
இது ஜிப்சம் அரை மூட்டை யூரியா போடணும். அப்புறம் வந்து அரை மூட்டை சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் வந்து கட்டாயமாக போடணும். ஒரு 15 கிலோ வந்து பொட்டாஸ் போடுங்க. 15 கிலோ பொட்டாஸ் எதுக்கு போட்டோம்னா, பொட்டாஸ் தான் வந்து வெயிட் வைக்கிறதுக்கும் மணி வைக்கிறதுக்கும் வந்து ரொம்ப முக்கியமாக இருக்குங்க. இதோட வந்து நீங்கள் நுண்ணூட்ட கலவைகள் வந்து கட்டாயமாக போடணும். ஜிங்க் EDTMாங்க, அல்லது 2 கிலோ வந்து 2லேருந்து 5 கிலோ நுண்ணூட்ட கலவை வாங்கிக்கலாம். நுண்ணூட்ட கலவை வாங்கி இந்த உரத்தோட கலந்து போட்டுக்கலாம். அப்படி நுண்ணூட்ட கலவை நீங்கள் போடலை, விலை அதிகமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா, அடுத்து வந்து என்ன பண்ணணும்னா ஒரு 1/4 கிலோ EDTA ஃபார்மில் இருக்கும். EDTA ஃபார்மில் என்னென்ன இருக்கும்? அயனு, இரும்பு சத்து, அப்புறம் பார்த்தீங்கன்னா துத்தநாக சத்து, ஜிங்க்கு, அப்புறம் போரானு, சல்ஃபர், இதெல்லாம் கலந்த வந்து நுண்ணூட்டம் வந்து நீரில் கரையக்கூடிய சத்து கிடைக்கும். அது வந்து 250 கிராம் ஒரு ஏக்கருக்கு வாங்கி மேலே வந்து ஸ்ப்ரேயும் கொடுக்கலாம். ஓகேங்களா? நுண்ணூட்ட சத்து ஒன்று நீங்கள் வந்து குருணையாக வாங்கி இந்த உரம் போடும்போது சேர்த்து போட்டணும். அப்படி போட முடியாதவங்க வந்து EDTA ஃபார்மில் வந்து எம்என் மிக்சர் அப்படின்னு கேட்டால் கொடுப்பாங்க. அந்த எம்என் மிக்சர் வந்து 1/4 கிலோ வாங்கி வந்து நாம் வந்து மேலே ஸ்ப்ரே பண்ணுங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். எதுக்கு ஜிப்சம் நம்ம போட சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜிப்சத்தை வந்து எண்ணெய் வித்து பயிர்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியங்க. எண்ணெய் வித்து பயிர்னா வந்து அந்த எண்ணெய் வித்து பயிர்னா எது? நிலக்கடலை, அப்புறம் பார்த்தீங்கன்னா எள்ளு, அப்புறம் தென்னை, இதுக்கெல்லாமே ஜிப்சம் தேவை. அந்த ஜிப்சம் இருந்தால் மட்டும்தான் ஜிப்சத்தில் உள்ள கந்தகச்சத்து தான் வந்து அந்த எண்ணெய் வித்துள்ள பயிரை வைக்கிறதுக்கு பயன்படுது. அதனால் வந்து கட்டாயமாக வந்து நம்ம வந்து எது போடுறோமோ இல்லையோ 100 கிலோ ஜிப்சம் வந்து போட்டுறணும். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் மேலே ஸ்ப்ரே பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணிங்கன்னா ஒரு 30 நாளில் வந்து நீங்கள் வந்து 19 19 19 ஆல் 19 இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து 10 கிராம் 1 லிட்டர் தண்ணீர், 1 லிட்டர் தண்ணீர்னு வச்சுக்கோங்களேன். 10 டேங்க் இப்போ வந்து 50 டேங்க் அடிக்க போகிறீங்க, 5 டேங்க் அடிக்க போகிறீங்கன்னா நீங்கள் அரை கிலோ வாங்கிக்கலாம், அரை கிலோ வாங்கிக்கலாம். அந்த மாதிரி வாங்கி மேலே நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா செடியோட வளர்ச்சி வந்து ரொம்ப அபரிதமான இருக்கும். அதனால் அன்பான விவசாய பெருமக்களே, நம்ம சொன்ன மாதிரி இதில் வந்து உர மேலாண்மை வந்து நிலக்கடலையில் மிக முக்கியம். கரெக்டான உரத்தை கொடுக்கணும், விதை நேர்த்தி செய்யணும் முக்கியம். விதை நேர்த்தி செய்துட்டு தொழு உரத்தோட வந்து சூடோமோனாஸ் ட்ரைகோடர்மாவை சேர்ந்து போடணும். அதே மாதிரி வந்து அடி உரம் வந்து நம்ம யூரியா சிங்கிள் சாப்பர் ஜிப்சம் கொடுத்துட்டு 30லேருந்து 40 நாள் நீங்கள் களை கொத்தும் போது பூ வருது இல்லையா, அப்போ வந்து 100 கிலோ ஜிப்சமு, அரை kilo urea, single super phosphate அரை மூட்டை பொட்டாஸ், இது எல்லாத்தையும் நுண்ணூட்ட கலவை இது எல்லாத்தையும் சேர்ந்து போட்டுட்டு களை கத்தி போட்டிங்கன்னா உங்களுக்கு சட சடன்னு பயிர் ஓடி வரும். அதில் திருப்பி உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்னு தெரிஞ்சிங்கன்னா நீங்கள் மேலே ஸ்ப்ரேயும் கொடுத்துக்கலாம். ஓகேங்களா?
அன்பான விவசாய பெருமக்களே, மேலும் உங்களுக்கு தகவல் தேவை என்றால் 9443358494 என்ற நம்பருக்கு வந்து நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு தேவையான தகவல்களை கொடுப்போம். மேலும் நம்ம யூடியூப் சேனலில் வந்து உங்களுக்கு ப்ரீமியமாக உங்களுக்கு தேவைன்னா ஜாயின் அப்படின்ற பட்டனை அமுத்தி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு தேவையான தகவல் வந்து உடனடியாக கிடைக்கும். நன்றி, வணக்கம்.